வானம் முடியும் இடம் எங்கே இருக்கு? எங்கே இருக்குன்னு யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்க. சரி, அந்த மாதிரி ஒரு கதையை இப்போ நான் சொல்ல போகிறேன். எது வானம் முடிகிற இடமா? வானத்துக்கு எல்லையே இல்லைங்க. அதே மாதிரி நம்ம லட்சியத்துக்கும் எல்லையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். லட்சியத்தோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்கலாம். இப்போ எதுக்கு எடுத்தது இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் சொல்ல போகிற அந்த கதை கூட அப்படி தான் இருக்கும். கதைக்குள்ளே போகலாமா? கதை சொல்கிறேன் கேளுங்க. நான் ஆர்ஜே ஜீனத். இந்த வரனாது மாலதிக்கு அமைஞ்சிடணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டே அந்த பள்ளிக்குள்ள நுழைஞ்சாரு கிருஷ்ணமூர்த்தி. ஒரு தனியார் பள்ளி ஆரம்பிச்சு நடத்துறதுன்னா மாப்பிள்ளை நல்லா வசதியாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. வாத்தியாருங்கிறதுனால அடிப்படையான குறைந்தபட்ச ஒழுக்கத்துக்கு எந்த குறையுமே இருக்காது அப்படின்னு அவருடைய மனசு கணக்கு போட்டு வச்சிருந்துச்சு. கொஞ்ச தூரம் நடந்து வந்ததுல முகம்லாம் வியர்த்து வழிஞ்சுது. தோல்ல கிடந்த துண்டை எடுத்து முகத்துல காத்து வர வீசிக்கிட்டாரு. இந்த வரன் எப்படியாவது முடிஞ்சிடணும் அப்படின்னு பதற்றமும் படபடப்புமே அவர் அதிகம் தொட்டுக்கிச்சுன்னு சொல்லலாம். இத்தனைக்கும் இவர் மாப்பிள்ளை பார்க்கறது தன்னோட மகளுக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அவருடைய நண்பனோட மகளுக்கு. முதல்வரோட அறையை ஒட்டி இருந்த அந்த ஸ்கூலோட வரவேற்பறை சின்னதா இருந்தாலும் அழகா இருந்துச்சு. ரயில் ஓடுகளால் வேயப்பட்ட அந்த பள்ளியில 5ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் படிக்கிறதா எதிர்பட்ட ஒரு ஆசிரியர் தகவல் சொன்னாரு. பிரின்சிபல் சார் மீட்டிங்ல இருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க ஆயம்மா. தன் முன்னாடி நிற்கிற ஆசிரியர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு ஹரிக்குமார். அதிகம் போனா வயசு 30 தாண்டாதுங்க. மாப்பிள்ள ஏதோ லட்சியவாத பள்ளி நடத்துறதாவும் லாப நோக்கத்தோட பள்ளி நடத்தல அப்படின்னும் புரோக்கர் சொன்னது ஞாபகம் வந்துருச்சு கிருஷ்ணமூர்த்திக்கு. உங்கள சில பேர் ஸ்கேல் வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கிறதா கேள்விப்பட்டேன். குழந்தைங்களை அடிக்காதீங்கன்னு பல தடவை சொல்லிட்டேன். சும்மா மிரட்டுங்க, அது போதும். அன்பால திருத்த முடியாதவங்க தான் ஸ்கேல் யூஸ் பண்ணுவாங்க. இனிமே எந்த டீச்சரும் மாணவர்களை அடிக்கிறதை நான் பார்க்கக்கூடாது. அப்புறம் நிறைய டீச்சர்கள் குழந்தைங்களுக்கு அதிக தடவை இம்போசிஷன் கொடுக்குறீங்களாமே. அதிகபட்சம் 2 அல்லது 3 தடவை இம்போசிஷன் எழுத சொல்லலாம். ஒரு மனப்பாட செயல 50 தடவை எழுத சொல்லியிருக்கீங்க, தப்பு இல்லையா? மாணவர்கள் கிட்ட கோபப்படுற மாதிரி நடிங்க, ஆனா கோபப்படாதீங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டாத மாணவர்கள் கிட்ட கூட நீங்க கடுமையை காட்ட வேணாம். ஸ்டூடெண்ட்ஸ் டைரியில எழுதி அனுப்புங்க போதும். எல்லாருமே ஏழை குழந்தைங்க தான். டீச்சர்கள் முதல்ல நல்ல ஒழுக்கத்தோட நடந்துக்கணும். நாம தான் அவங்களுக்கு ரோல் மாடல். பெற்றோர்கள் வார்த்தைகளை விட உங்க வார்த்தைகளுக்கு தான் மாணவர்கள் கிட்ட வேல்யூ அதிகம். நம்ம ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க எல்லாம் கிராமத்தை சேர்ந்தவங்க, படிக்காத குடும்பத்தை சேர்ந்தவங்க. நகரத்துல படிக்கிற குழந்தைகளுக்கு சமமா அறிவை வளர்க்குற வேலையை தான் நாம செய்யணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் குறைஞ்சது 10 பேர் IAS, IPS பதவிகளில் உட்காரணும். இதுதான் என்னோட லட்சியமும் இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சதோட நோக்கமும் கூட. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்களை முன்னேற்ற பாதையில கூட்டிட்டு போங்க.
அப்படின்னு சொல்லி முடிச்சாரு ஹரிக்குமார். இதையெல்லாம் சொல்லி முடிச்சதும் அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் கலைஞ்சு போயிட்டாங்க. எல்லாத்தையும் வெளியில உட்காந்து கேட்டுட்டு இருந்தாரு கிருஷ்ணமூர்த்தி. அவருக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. லாப நோக்கத்தோட பணம் பறிக்கும் எத்தனையோ ஸ்கூலை அவர் பார்த்திருக்காரு. பணத்தை முக்கியமா கருதாம இப்படி ஒரு ஸ்கூலை தொடர்ந்து நடத்த முடியுமா அப்படிங்கிறது அவருக்கு சந்தேகமா இருந்துச்சு. ஆனாலும் இந்த சின்ன வயசுல இவ்வளோ மெச்சூர்டா ஹரிக்குமார் பேசினது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உள்ள போனப்ப ஹரிக்குமார் எந்திரிச்சு நின்று வணக்கம் சொன்னது இன்னும் சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆ உட்காருங்கய்யா. நன்றி தம்பி. உங்களை தம்பின்னு சொல்லலாம்ல, தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே. அதனால என்னங்க, உறவோட வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆமா தம்பி, உங்களோட உறவை ஏற்படுத்திக்கலாம்னு தான் வந்திருக்கேன். உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறதா பக்கத்துல இருக்கிற திருமண தகவல் மையத்துல சொன்னாங்க. அது விஷயமா பேசிட்டு போலாம்னு தான் வந்தேன். சந்தோஷங்க, அந்த பால் சாப்பிடுங்க, ஆறிட போகுது. மேஜை மேல இருந்த பால் டம்ளரை காட்டிக்கிட்டே சொன்னா ஹரி. என் நண்பன் சுப்பிரமணியப்பா, இங்கதான் பக்கத்துல குன்னத்தூர். அவரும் உங்களை மாதிரி ஒரு டீச்சரா இருந்தவர். இப்ப ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவரோட பொண்ணு டிகிரி முடிச்சிருக்கா, பிஎஸ்சி பிசிக்ஸ். பிஎட் முடிச்சிட்டான்னா உங்க கூட ஸ்கூலுக்கே வந்துருவா. மூச்சு விடாம பேசினாரு கிருஷ்ணமூர்த்தி. அப்புறம் நீங்க மற்ற ஆசிரியர்கள் கிட்ட பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எப்படி வருமானத்தை பெரிய அளவில் எதிர்பார்க்காம ஸ்கூல் நடத்த முடியுது? ஏழை குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி அறிவையும் நல்ல எதிர்காலத்தையும் தரணுங்கிறது தான் சார் என்னோட ஆசை, விருப்பம், லட்சியம் எல்லாமே. இதை சொல்லால மட்டும் சொல்லக்கூடாது, செயலை காட்டணும் தான் இந்த பள்ளியை நான் ஆரம்பித்தேன். எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். குடும்பம் நடத்துகிற அளவுக்கு வருமானம் வருது. இது சர்வீஸ் பிஸ்னஸ் இல்லை, அதனால தான் இதில் எந்த லாபத்தையும் நான் எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கு இந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு வரதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் சார். வாடகை கடன் தான். இந்த இடத்த லீஸுக்கு வாங்கி பில்டிங் கட்டி அங்கீகாரம் வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் இப்போ பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. பக்கத்தில் இருக்கிற 5-6 கிராமத்துலேருந்து வர்ற குழந்தைங்க இங்கே படிக்கிறாங்க. அவங்களுக்கு சேவை செய்கிறோம்னு நமக்கு திருப்தி சார் அப்படின்னு கொஞ்சம் புன்னகையோட சொன்னா ஹரி. ஆனால் இவ்வளோ படிச்சிருக்கீங்க, நீங்கள் ஏன் டிஆர்பி எக்ஸாம் எழுதி அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியாராக போகக்கூடாது? பல பிரச்சனைகளுக்கு இடையில இந்த ஸ்கூலை உங்களால் தொடர்ந்து நடத்த முடியுமா என்ன? இல்லைங்கய்யா, இது மாதிரி ஏழை குழந்தைங்களுக்கு ஆங்கில பள்ளிக்கு நிகராக பாடம் சொல்லிக் கொடுத்து அவங்கள தரமான மாணவர்களாக உருவாக்கி அவங்கள 10 பேரை பெரிய பதவிக்கு கொண்டு வரணும். அதான் என் ஆசை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுதான் என் லட்சியம். உங்கள் லட்சியம் வெல்றதுக்கு வாழ்த்துக்கள் தம்பி. உங்களோட ஃபோட்டோவும் ஜாதகமும் கொடுத்தீங்கன்னா பொண்ணோட அப்பா கிட்ட காட்டி பொருத்தம் பார்த்துட்டு வந்துடுவோம். எழுந்து நின்றபடி கேட்டார் கிருஷ்ணமூர்த்தி. தன்னோட டேபிள் ட்ராயரை திறந்து தயாராக வச்சிருந்த ஃபோட்டோவையும் மஞ்சள் தடவின ஜாதகத்தையும் எடுத்து ஒரு கவருக்குள்ள போட்டு நீட்டினா ஹரி. ஜாதகம் பொருந்தி இருந்தாலும் எப்படியெல்லாம் நடக்கும்னு அவர் எதிர்பார்க்கல. ஒரு வாரம் கழிச்சு ஜாதகம் பொருந்தி இருக்கு அப்படின்னும் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியனையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்தப்போ ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அந்த அதிர்ச்சி என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? அதை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம ஒரு கதை சொல்றேன் கேளுங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி போட்ட கதைகள் எல்லாத்தையும் மறக்காம லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஆர்ஜி ஜீனத்தை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஃபேஸ்புக்லையும் ஆர்ஜி ஜீனத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி இல்லை இதே கதையோட பாதியில் சந்திக்கலாம். நன்றி.